அனைவருக்கும் வணக்கம் சற்று முங்கத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் எந்த மாவட்டம் கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபலாம் மறக்காம பாருங்க உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள சேனல் கீழ கிளிப்பனை இந்த வீடியோ புடிச்சிருந்தாங்க வாங்க வீடியோக்குள் புகழாம் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் நிலையில் தமிழகத்தில் தாக்கம் தொடரும் நேற்று பல்வேறு இடங்கள் கன முதல் பெய்ததாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர் தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு ராணிப்பேட்டை சேலம் ஈரோடு நாமக்கல் தர்மபுரி மற்றும் திருவண்ணாமலை கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி அரியலூர் பெரம்பலூர் புதுக்கோட்டை சிவகங்கை விருதுநகர் மதுரை தென்காசி திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிதமான மழை பெய்யக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக இன்றைய நாட்கள் இந்த மாவட்டங்கள் தவிர்த்து பல்வேறு மாவட்டங்களுக்கு காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இயல்பை விட கூடுதலாக வெயிலின் தாக்கம் பதிவாகும் தற்போது அறிவிக்கப்பட்டனர் நாளை நாட்கள் மற்றும் நாளை மதினம் தமிழகத்தில் குறைவான மாவட்டங்கள் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக அறிவிக்கப்பட்டனர் குறிப்பாக ஜூலை மாதம் பாஞ்சாம் தேதி நீலகிரி கோயம்புத்தூர் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் மழையின் தாக்கம் நீடிக்கும் அறிவிக்கப்பட்டனர் வரக்கூடிய ஜூலை மாதம் பதினாறு மற்றும் பதினேழு ஆகிய தேதிகளில் தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கும் என அறிவிக்கப்பட்டனர் நாட்கள் நீலகிரி கோயம்புத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு அன்றைய நாட்கள் கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமுறுத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகள் லேசெல்லாமல் முதல் அவ்வப்போது கூடிய கனமழை பெய்யக்கூடும் அதிகபட்ச வேப்ரல் முப்பத்தி ஆறு முதல் குறைந்தபட்ச வேப்பரல் நிலையாக இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய அறிவிக்கப்பட்டனர் இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை தென் தமிழக கடலோரப் பகுதி மன்னர் குமண்டல் பகுதியில் சிறவாளி காற்று மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் மீனவர்கள் இன்றைய நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் நன்றி வணக்கம்